வணக்கம் மாணவர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விவசாயமும் உணவு தொழில்நுட்பவியலும் என்ற பாடத்தில் இன்று நாம் இந்த காணொளியின் வாயிலாக பயிர்ச்செய்கை முறைகளும் பயிர்ச்செய்கை கோலங்களும் என்ற தலைப்பின் கீழ் வரும் ஒன்றிணைந்த விவசாயம், காப்பு விவசாயம் அல்லது காப்பு பயிர்ச்செய்கை ஆகியன பற்றி கலந்துரையாட உள்ளோம். ஒன்றிணைந்த விவசாயம் என்றால் என்னவென முதலில் பார்ப்போம். ஒரு உற்பத்தி அலகிலிருந்து பெறப்படும் பக்க விளைபொருட்களை இன்னொரு அலகிற்கான உள்ளீடுகளாக பயன்படுத்தி பயிர்ச்செய்கை, கால்நடை வளர்ப்பு, உயிர் வாயு உற்பத்தி, உர தயாரிப்பு போன்ற தொழிற்பாடுகள் பலவற்றை ஒன்றிணைத்து ஒரே நிலத்தில் மேற்கொள்வதே ஒன்றிணைந்த விவசாயம் எனப்படும். மாணவர்களே, இப்போது நாம் ஒன்றிணைந்த விவசாயத்தின் அனுகூலங்கள் பற்றி பார்ப்போம். முதலில் கிடைக்கப்பெறும் வளங்களிலிருந்து உச்ச பயனை பெற்றுக்கொள்ளலாம். இரண்டாவதாக மண்ணின் இரசாயன, பௌதீக, உயிரியல் இயல்புகள் விருத்தியாகும். மூன்றாவது, இங்கு பல்வேறு வகைப்பட்ட உற்பத்தி அலகுகள் காணப்படுவதால் இவற்றிலிருந்து சமநிலை உணவை பெறலாம். நான்காவது, பசளை, சக்தி வலு ஆகியன கிடைப்பதனால் இதற்கான உற்பத்தி செலவு குறைவாகும். ஐந்தாவது, வருடம் முழுவதும் வருமானம் பெறக்கூடியதாக இருத்தல். ஆறாவது, விவசாயிகளுக்கு இடர், நிச்சயமற்ற தன்மை ஆகியன குறைவாகவே ஏற்படும். ஏழாவது, குறைவாகவே சூழல் மாசடைதல் நிகழும். அடுத்து நாம் ஒன்றிணைந்த விவசாயத்தின் பிரதிகூலங்கள் பற்றி பார்ப்போம். இதனை சிறிய நிலப்பரப்பில் மேற்கொள்வது கடினமாகும். ஆரம்ப செலவுகளும் உள்ளீடுகளும் அதிகம் தேவைப்படும். விவசாயிகளுக்கு பயிர்ச்செய்கை, கால்நடை வளர்ப்பு ஆகியன தொடர்பாக போதிய அளவு தொழில்நுட்ப அறிவும் திறனும் தேவையாகும். மாணவர்களே, அடுத்ததாக காப்பு விவசாயத்தினை பற்றி கலந்துரையாடுவோம்.
காப்பு விவசாயம் என்பது குறித்த ஒரு நிலத்தின் மண், போசனை, உயிர் பல்வகை ஆகியன பாதுகாக்கப்படும் வகையில் மிக குறைந்த உள்ளீடுகளை பயன்படுத்தி சூழல் பாதுகாக்கப்படும் வகையில் மேற்கொள்ளப்படுவதே காப்பு விவசாய முறையாகும். அடுத்து காப்பு விவசாயத்தின் உப முறைமைகள் பற்றி பார்ப்போம். பூச்சிய பண்படுத்தல் முறைமை. இந்த காப்பு முறைமை அதிக சாய்வு கொண்ட தரைகளுக்கு பொருத்தமானதாகும். இங்கு ஆரம்ப பண்படுத்தல் மேற்கொள்ளப்படாது பயிர்கள் தயாரிக்கப்படும். இது மண்ணீர்ப்பு பாதுகாப்புக்கு பொருத்தமானதாகும். அடுத்ததாக பார்ப்போம் மாணவர்களே, கலப்பு பயிர்ச்செய்கை முறைமை. இந்த பயிர்ச்செய்கை முறைமையில் ஒரு பயிருக்கு பதிலாக இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவற்றை பயிர்களுக்கிடையே போட்டி ஏற்படாத வகையில் பயிர்கள் செய்கை பண்ணப்படும். விவசாய வனச்செய்கை முறைமை. இது பயிர்ச்செய்கை, கால்நடை வளர்ப்பு, வனச்செய்கை போன்ற விவசாய முயற்சிகள் அனைத்தும் நிலைபெறாக பேணப்பட உதவும் முறையாகும். பயிர் மீதிகள் மற்றும் உயிர் பாதுகாப்பு பயிர் மூடுபடை முறைமை. பல்லாண்டு பயிர்களுக்கிடையே குறுங்கால பயிர்களை செய்கை பண்ணி எஞ்சிய பயிர் மீதிகள், பயிர் அடிக்கட்டைகள் ஆகியன பல்லாண்டு பயிர் செய்கைகளுக்கிடையில் நாட்டப்படும். அடுத்தது உயிரின மூடுபடை முறைமை. இது பிரதான பயிருக்கு போட்டி ஏற்படாத வகையில் தாவரங்கள் அல்லது மூடுபடை பயிர்கள் வளர்க்கப்படும் முறையாகும். இப்போது நாம் காப்பு விவசாய முறையின் நோக்கங்களை பார்ப்போம். மண்ணரிப்பை தடுத்தலும் மண்ணின் வளங்களை பேணுதலும் காப்பு விவசாயத்தின் நோக்கமாகும். பயிர்ச்செய்கைக்கு தேவையான பசலைகளை பெற்றுக்கொள்ளலாம். போசணை மிக்க உணவை பெற்றுக்கொள்ளலாம். வீட்டுக்கு தேவையான விறகை பெற்றுக்கொள்வதும் இந்த முறைமையின் நோக்கமாகும். மாணவர்களே, இனி காப்பு விவசாயத்தின் நோக்கங்களை அடைந்து கொள்வதற்கு பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகள் பற்றி பார்ப்போம். அதில் முதலாவதாக பயிர் செய்கையுடன் வனச்செய்கையினையும் இணைத்து மேற்கொள்ளப்படுவதே இந்த அணுகுமுறையாகும். இரண்டாவதாக சாய்வான நிலங்களில் சேரப்புல், வெட்டிவேர் போன்ற தாவரங்கள் பயிரிடப்படும்.
மூன்றாவதாக, அவரை குடும்ப தாவரங்களை வயலில் நாட்டுவதால் மண்ணுக்கு நைதரசன் கிடைக்கப்பெறுதல் மற்றுமொரு அனுகூலமாகும். விசேடமாக பயிர்ச்செய்கையையும் விலங்கு வளர்ப்பையும் ஒன்றிணைத்து மேற்கொள்ளப்படுவதால் விலங்குகளுக்கு உணவும் பயிர்களுக்கு தேவையான பசலையும் கிடைக்கும். ஐந்தாவதாக, சமநிலை உணவு கிடைத்தல் மற்றுமொரு நன்மையாகும். ஆறாவதாக, பயிர் மீதிகளை மூடுபடையாக இடுவதால் மண் ஈரலிப்பை பாதுகாக்கலாம். இப்போது மாணவர்களை, நாம் காப்பு விவசாயத்தின் அனுகூலங்கள் பற்றி அறிந்து கொள்வோம். இந்த முறை மூலம் மண்ணரிப்பு குறைவடையும். அவ்வாறே மண் வெப்பநிலை கட்டுப்படுத்தப்படுவது மற்றொரு அனுகூலமாகும். இந்த முறையின் காரணமாக விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய இடர்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மை ஆகியன குறைக்கப்படும். விசேடமாக மண்ணின் வளம் அதிகரித்தல் இந்த முறையின் மற்றுமொரு அனுகூலமாகும். இது தவிர பல முறைமைகள் ஒன்றிணைக்கப்படுவதும் அனுகூலமாகும். மேலும் இந்த முறையின் காரணமாக உயிர் பல்வகைமை பாதுகாக்கப்படும்.